அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து Seki Bookmarkல அவங்க கூட நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக எந்த ஒரு புத்தகமோ படத்தையோ பற்றி பேசாமல் ரிலாக்ஸாக ஒரு கொஞ்ச நாள் படித்த புத்தகங்கள் மூலமாக என்னோட ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றி பேசலான்னு தோணுச்சு. என்னென்னா, ஒரு சில வருடங்களாக அந்த புத்தகங்களில் வந்து முக்கியமாக தத்துவம் சார்ந்த புத்தகங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் ரிலேட்டடாக நிறையா ஒரு மாறுதல்கள் வந்து அதோட புரிதலின் அதோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் நிறையா மாறுதலை வந்து என்னால் உணர முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு அதை பற்றி பேசலான்னு தோணுச்சு. அதோட 2 பாடல்கள் அதையும் வந்து அதை பற்றியும் பேசலாம்னு தோணுச்சு. அந்த பாடலை வந்து அதுவும் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் தான். அது கடைசியாக நம்ம அதை பற்றி பேசுவோம். என்னென்னா, முதல்ல வந்து ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம்ங்கிறது வந்து எனக்கு என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்ததுன்னா, சின்ன வயசுலேருந்து கடவுள் வழிபாடு, அதுதான் ஆன்மீகம். பொதுவாக நம்ம ஆன்மீகம்னாலே அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்ப்போம். அதுவும் ஆன்மீகம்தான். கடவுளை வந்து நினைக்கிறது, நமக்கு வேணுங்கிறத அவர்கிட்ட வேண்டுறது, இதுதான் ஒரு ரொம்ப பேசிக்காக அது நடக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர்கிட்ட சொல்கிறது, அது அது நிறைவேறணும்னு சொல்லிட்டு காணிக்கைகள் போடுறது, வேண்டுதல்கள் பண்ணுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்கிறது ஒரு ஆன்மீகம். இதற்காக வந்து மலைக்கு போகிறது, இன்னும் பல வேண்டுதல்கள் பண்ணுறது, பஜனைகள் பாடுறது, இது எல்லாமே ஆன்மீகத்தின் வழியில் தான் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தது. அந்தந்த மதங்களுக்கு ஏற்றவாறு அது மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் ஆன்மீகங்கிற ஒரு புரிதலோடு தான் நான் இருந்தேன். இதுவும் ஆன்மீகம்தான். ஆனால் வாசிப்பின் போது நிறையா புத்தகங்கள் மூலமாக உள்ளே போக போக அதோட புரிதல் வேறு மாதிரி மாற ஆரம்பிச்சது. எப்படின்னா, ஆன்மீகங்கிறது வந்து ஒரு சுய தேடல், அதாவது தன்னை அறிதல்ங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வருது. எப்படின்னா, சில புத்தகங்கள் படிக்கும் பொழுது ஒரு நாவலில் வந்து என்னென்னா, நட்டக்கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்னு சொல்லி ஒரு சித்தர் சொல்கிற ஒரு வாக்கியம் ஒன்று வரும். பிரபஞ்சன் எழுதின ஒரு நாவல் மானுட வெல்லம்ல. அந்த பாயிண்ட் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அவேக்கனிங் மூமெண்ட்டாக இருந்தது. நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறதுனா அப்போ என்ன சொல்ல வராங்க? கல் எப்படி பேசும், உனக்குள்ளேயே கடவுள் இருக்கும் பொழுது கல் என்ன பேசுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினாக எனக்கு தோணுச்சு.
அப்பன்னா என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறம்போது ஒரு தேடலின் போது எப்படின்னா, ஒரு விஷயங்கள் நம்ம வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணால் அதோட அல்காரிதம் வந்து அதவே அது மாதிரியே ரிலேட்டடாக கொடுக்கும்ல, அதே தான் நம்மக்கிட்ட ஒரு தேடல் இருந்ததுன்னா அதை பற்றியான தகவல்கள், அதை பற்றியான புத்தகங்களும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சாக்ரடீஸ் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு முரளி அவர் ப்ரொஃபஸர் அவரோட ஸ்பீச் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு முக்கியமானதாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா நிறையா எனக்கு வந்து வாசிப்பின் பின்புலம் இல்லாத ஒரு இதுலேருந்து வரும் பொழுது இங்கே வாசிப்பின் முதல் முறையாக வாசிப்பில் வந்து இலக்கியங்கள் சார்ந்து படிச்சுட்டு இருக்கும் பொழுதும் தத்துவம் சார்ந்த ஒரு அறிமுகத்துக்கு வந்து ஒரு சரியான நபராக எனக்கு அவர் தோணுது. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்தது அந்த யூடியூப் சேனல் இப்போ வரிய. அதன் மூலமாக நிறையா புத்தகங்கள் அறிமுகமாச்சு. அவரோட ஸ்பீச்லேயும் கேட்க போனீங்கன்னா அந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த இது போகும்பொழுது நோ தை செல்ஃப், அதான் தன்னை அறிதல்ங்கிற மூமெண்ட்லேயே தான் போகும். இப்படி இருக்கும் பொழுது அதுக்கடுத்து ஆன்மீகம் வந்து இதெல்லாம் இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தில் வந்து இரண்டாம் கட்ட நிலைன்னு எனக்கு ஒன்று வந்தது. ஃபஸ்ட்டு வந்து கடவுளை போய் வழிபடுறது, மலைகள் கோவில்கள் எல்லாம் வழிபடுறது, நமக்கு மனதில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து கேட்டு வேண்டுறது. இன்னொரு காமெடியான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து நான் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னால நல்லா படித்து முன்னேறணும்னு வேண்டிக்கப்பான்னுங்கிற மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க. அதவே கேட்டு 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 இப்போ நான் போயிட்டு ஏதோ ஒரு பிளைண்டாக சாமி கும்பிடணும்னு நின்னா கூட நல்லா படித்து முன்னேறணுங்கிற மாதிரி எனக்குள்ளேயே மைண்டில் வரும். <laughs> சரி, எதுக்கு என்ன ரீசன்னே இல்லாமல் அந்த மாதிரி நம்ம பழகிட்டோம். ஸோ இப்படி இருக்கிற ஆன்மீகம் வந்து ஒரு இடத்துல ஆன்மீகத்தின் புரிதல் வந்து ஒரு இடத்துல ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள், ஒரு அட்வென்ச்சரான ஒரு விஷயங்களை நோக்கி ஒரு தேடல் உருவாச்சு. சித்தர்களை பற்றி ஒரு தேடல், காட்டுக்குள்ளே இருக்கிற கோவில், இந்த மாதிரி ஒரு காந்தாரா படம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரியான அது பார்க்கும்போது ஒரு வைப் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரியான ஒரு தேடல்களில் கொஞ்ச நாள் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது போயிட்டுருக்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்து இங்கே இந்த நம்மளோட தத்துவம் சார்ந்த தேடலில் வரும்பொழுது சாக்கர ஸ்டுடியோ மூலமாக புத்தகங்கள் அறிமுகமாகுது. அறிமுகமாகும்போது ஜேகே உள்ளே வராரு, ஜே கிருஷ்ணமூர்த்தி. அவரோடது ஃபஸ்ட்டு நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரியலை. அவர் சொல்ல வர்றது ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு அப்போ நான் படிக்கும்போது ஒரு போரிங்காகவும் அது வந்து எனக்கு ஒரு பொடிபடாமையும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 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 வைப்பில் போய் படிக்கும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு அந்த இது. அதே மாதிரி ஓஷோவும் அதுதான். ஓஷோவும் பார்த்திங்கன்னா ஒரு அவேக்கனிங் மூமெண்ட் தான். இப்போ பார்த்திங்கன்னா இவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லுவார்னா, ஒரு விழிப்பு நிலையில் இருங்க, அதுதான் மெடிடேஷன்னே சொல்லுவார். அவர் வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் அதெல்லாம் பயங்கரமாக இது பண்ணுவார். குருவாக எதுவும் வச்சுக்கூடாது, சாமி கும்பிட்றதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவார். நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. கிட்டத்தட்ட புத்தாவோட கான்செப்ட் தான். புத்தர் படிக்கும் பொழுது இன்னும் அதே தான். அவரோட வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த மாதிரி பல பரிசோதனை முயற்சிகளுக்கு அப்புறம்தான் அவருக்கு தெரியுது தன்னை அறிதல், நோ தை செல்ஃபுங்கிற அந்த ஒரு நிலைக்கு வராரு. புத்தரோட பாதையும் பார்த்திங்கன்னா இந்த தேடல் மூலமாக ஆன்மீக தேடல் ஒன்று ஒன்றா இந்த நிலைகள்லாம் கடந்து கடந்து ஃபைனலாக இந்த நிலைக்கு வராரு, தன்னை அறிதல்ங்கிற அந்த நிலைக்கு வராரு. அதில் அவரோட ஐடியாலஜியாக ஆசைகள் இல்லாதது, இந்த மாதிரி நிறைய ஐடியாலஜியோட தான் இருக்கிறாங்க புத்தர் இதில் இருக்குது. ஸோ இப்படி ஜே கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ, புத்தர், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து மேற்கத்திய தத்துவியலாளர்கள் இவங்களதெல்லாம் படிக்கும் பொழுது எல்லாமே சுற்றி சுற்றி என்னென்னா நாம் யார், நமக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம அந்த வேக்யூம் ஸ்டேஜுக்கு போகும்போது என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதெல்லாம் அதில் வந்து நிறைய டிஸ்கஷன் நடக்குது. அதில் வந்து என்னென்னா ரொம்ப பெரிய முயற்சி, அந்த ஒரு நிலை, அந்த தியான நிலையின் உச்சத்துக்கு போகிறதுங்கிற முயற்சியெல்லாம் எடுக்கலை. பட் வந்து அந்த முயற்சி எடுக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறது வந்து அந்த தன்னை அறிதல்ங்கிற மூமெண்ட்டு தான் சொல்கிறாங்க. ரமணரும் அதை தான் சொல்கிறாரு. ஸோ அந்த மூமெண்ட்டை வந்து ரொம்ப ஒரு ஏதோ ஒரு மாயை மாதிரியும், ஒரு பெரிய ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் மாதிரியும், இல்லைன்னா ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கடவுள் இருக்கிற ஒரு எப்படி மிராக்கிள் அது மாதிரியும் நினைக்காம அதை வந்து ஒரு விழிப்பு நிலை, நல்ல உச்சக்கட்ட விழிப்பு நிலை, நம்மளை நம்மளே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிற அந்த நிலைங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இப்போ இருக்கிறேன். ஜேகே வந்து அதுக்கு ரொம்ப வழிகாட்டியாக இருக்கிறாரு. அவரோட ஒவ்வொரு புத்தகம் தாண்டும் பொழுது ரிப்பீட்டடாக அது அந்த ஸ்டேஜ் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி போயிட்டுருக்கும் பொழுது இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு மலைக்கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றேன்னா, எனக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் எனக்கு இப்போ பிடிக்குது, போகணுன்னு தான் இருக்குது. அப்படிங்கிறம்போது எனக்கு ஒரு குழப்ப நிலை வருது. இப்போ என்ன, நம்ம வந்து ஆன்மீகத்தில் ஒரு பகுத்தறிவு தன்மைக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனால் நமக்கு வந்து இப்படியும் போகவும் பிடிக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு குழப்ப நிலையில் இருக்குது. நமக்கு அதை விட முடியலையா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது உண்மைதான். அதுக்கப்புறம் என்னென்னா, ஜெயமோகன் அவர்களோட புத்தகங்கள் படிக்கும் பொழுதும், அவரோட பிளாக் படிக்கும் பொழுதும் அவர் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். எப்படின்னா, ஆன்மீகத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறார். ஒன்று வந்து பக்தி மார்க்கமாகவும், இன்னொன்று வந்து ஞான மார்க்கமாகவும் பிரிக்கிறார். இப்போ நம்ம வந்து முன்னாடி பேசணும் இல்லையா, சாமி கும்பிடுறது, மலைக்கு போகிறது, வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரி பஜனைகள் பாடுவது, ஒரு காதல் மயமாக, அதாவது அப்படியே உருகி அந்த கடவுளை வந்து ஒரு அப்பாவாகவும் நம்ம குழந்தையாகவும் நினைக்கிறது, இந்த மாதிரி நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அதெல்லாமே வந்து ஒரு பக்தி மார்க்கமாக அவர் சொல்கிறார். ஞான மார்க்கம்ங்கிறது வந்து எப்படின்னா, இதை வந்து துவைதம் அத்வைதம்ங்கிறாரு ஜெயமோகன் அவர் சமஸ்கிருத இதுபடி. அதில் வந்து அத்வைதி தான் இந்த ஞான மார்க்கம். அதுக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னும் நிறையா இது வருது. அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, இதெல்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா, உனக்குள் நீ தான் நான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ். அதாவது கடவுள் தான் நீ தான், உனக்குள்ளே தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்குள்ளே நீ இருக்கிறாய்ங்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு என்ன பொருள்னா, அப்போனா நமக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறாருங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா, அப்போ நான் நம்மளோட மனதை எப்படி கையாளணும்? கிட்டத்தட்ட மனம்தான் முக்கியங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த சமுதாயத்துக்குள்ளே வரும்பொழுது ஒரு இயற்கையாக இருக்கிற மனம் வந்து ஒரு இயல்பு, ஒருத்தவங்களுக்கு ஒரு இயல்பில் இருக்கிற மனம் வந்து இந்த சமுதாயத்துக்குள்ளே வரும் பொழுது வேலை, நட்பு, உறவு, அரசியல், இந்த மாதிரி பல உணர்வுகளாலும் பல சமூக சூழலாலும் அந்த இயற்கையான இயல்புள்ள ஒருத்தருக்கு இருக்கிற மனம் வந்து அந்த இயல்பு தன்மையிலேருந்து மாறுது. ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி தான் ஆகணும். இல்லைன்னா அவங்களால இங்கே சர்வைவல் பண்ண முடியாது. ஸோ மாறும் பொழுது அந்த மனத்துக்கு நிறையா ஒரு பிரச்சனைகள் வருது. பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. அதாவது அதுக்கு அடாப்ட் ஆகிக்கிறாங்க சிலது, சிலது அதுக்கு அடாப்ட் ஆக முடியல. சிலது வந்து நம்ம சேஞ்ச் ஆகிருக்கோம்னு தெரியாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது திரும்ப அந்த இயற்கையான ஒரு நிலைக்கு அந்த மனதை கொண்டு வர்றதுக்கு இந்த தன்னை அறிதல், நோ தை செல்ஃபுங்கிறது, அந்த ஞான மார்க்கத்துடைய தன்மை வந்து நமக்கு உதவுதுங்கிறது தெளிவாக தெரியுது. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ இருக்குது. அதுக்கு வந்து நிறையா வகையில் சொல்கிறாங்க. எப்படின்னா மியூசிக் வழியாகவும் இறைவனை நம்ம வந்து நம்மளை வந்து தரிசிச்சுக்கலாம். அதே மாதிரி இயற்கை, அதாவது உண்மை அறிதல், மெய்யியல் தத்துவம்னாலே மெய்யியல் தான், உண்மை அறிதல் தானே. ஸோ இயற்கையின் தன்மைக்கு நம்ம வந்து போகிறது அப்படிங்கிறத வந்து அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அது வந்து எனக்கு எதர்ச்சியாக நடந்தது. ஆனால் இதை படிக்கும் பொழுது அது அந்த நிகழ்வு வந்து கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. எப்படின்னா, நான் வந்து வருட வருடம் சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறது வழக்கம். அப்படி போகும்பொழுது ஒரு வருடம் வந்து என்னாச்சுன்னா, இரவு நேரம் அதில் வந்து 2 பாதைகள் இருக்கும். ஒன்று வந்து சின்ன பாதை, இன்னொன்று வந்து பெரிய பாதைன்னு சொல்லுவாங்க. பெரிய பாதைங்கிறது வந்து Periyar tiger reserve forest, Rani ஃபாரஸ்ட்டும்பாங்க. அது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் அதை வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதில் வந்து அங்கே இருக்கிற கூட்டம் இங்கே இருக்காது, இருக்கும் பட் அந்த அளவு இருக்காது. ஸோ இயர்லி ஒன்ஸ் தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதில் ஒரு 45 கிலோமீட்டர்னு வைங்களேன், அதில் ஒரு 20 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து பயங்கர டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். மொதல் நாள் போகிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த இயற்கையோட ஃப்ரெஷ்னஸ் தெரியும். அந்த மாதிரி காட்டுக்குள்ளே போகும்போது முன்னாடிலாம் எப்படின்னா நைட்டு ஃபுல்லாகவே நடப்போங்க. நடந்துகிட்டு இருக்கும்பொழுது மிட் நைட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து சும்மா ஒரு 2-3 ஹவர்ஸ் தூங்கி எழுந்திரிச்சிட்டு திரும்ப அந்த கரெக்டாக அந்த 4 o'clock அந்த மாதிரி வந்து காலையில் எழுந்திரிச்சு அந்த இருட்டிலே நடக்க ஆரம்பிக்கும் பொழுது தலையில் வந்து இருமுடி இருக்கிறதுனால கீழே கல் இதெல்லாம் இருக்கிறதுனால கீழே பார்த்துட்டே நடந்துகிட்டே இருந்தேன். இப்படி நடந்துகிட்டே இருக்கும் பொழுது ஒரு டைமில் சும்மா அப்படியே கழுத்தை அப்படி திருப்புறதுக்காண்டி இப்படி ஒரு சின்ன லைட்டிங், அதாவது இரவு முடிஞ்சு அந்த பகல் வர்ற அந்த டைமிங்கில் அந்த லைட்டிங் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்ல, இரவும் பகலும் கலந்த ஒரு லைட்டிங், டிம் லைட்டிங் ஒன்று இருக்கும்ல, அந்த லைட்டிங்கோட அங்கே இருக்கிற ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அவ்வளோ ஜெயிண்டான ஒரு மரங்கள், அவ்வளோ மரங்கள் இருக்குது. அதுக்கு நடுவில் அந்த வானத்தை பார்க்குறப்ப ஒரு உணர்வு வந்துச்சு, அது ஒரு பிரமிப்பு வந்துச்சு.
அந்த நிலையை தாண்டி, அந்த ஸ்டேஜை தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் வரும்போது அந்த லைட்டிங் வர ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அந்த மரத்துக்கு கூட அந்த பனியின் மூலமாகவும் அந்த வெளிச்சத்தின் மூலமாகவும் வந்து பட்டு ஒரு சூரிய கதிர்கள் மாதிரி அதுலேயே வந்து பனிக்கதிர்களாக வந்து விழுகுது. அது வந்து அங்கேயே வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய தரிசனம் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது, கண்டிப்பாக இருந்தது. எனக்கு அப்பயே ஒரு ஃபீல், ஒரு பயங்கர திருப்தியான ஒரு உணர்வு. அந்த காட்சியை அதுக்கு அடுத்த வருடங்கள் கூட அவ்வளோவா பார்த்த மாதிரி இல்லை. அந்த வருடம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருந்தது. ஸோ இதுதான் கிட்டத்தட்ட இதை இயற்கை, இதை தான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ போயிட்டு ஃபைனலாக போய் ஒரு சாமியை கும்பிடுறதுங்கிறது வந்து கடவுளை கும்பிட்றதுங்கிறது ஒரு இலக்காக இருந்தாலும் இந்த இந்த செயல்பாடுகள் தான் தரிசனமாக இருக்குங்கிறத எனக்கு உணர முடிஞ்சது. எப்படின்னா, அந்த இதை தான் நேச்சுரல், இதை தான் இயற்கை. ஸோ அந்த இயற்கையை ஜேகே சொல்கிற மாதிரி அந்த மரத்தை மரமாக பார்க்கணும். அதில் வந்து அதுக்குன்னு வந்து ஒரு பேர் வச்சுட்டு அதுக்குன்னு வந்து பயாலஜிக்கலான ஒரு வியூலையோ இல்லாட்டி வேறு ஒரு சாமிங்கிற வியூலையோ இல்லாமல் அந்த இயற்கையை இயற்கையாகவே அதுவாகவே பார்க்குற அந்த தன்மைங்கிறதே ஒரு கடவுள் தரிசனம்ங்கிறது தான் உண்மை. இதை புத்த மதத்தில் கூட வந்து மகா தர்மம்ங்கிறத சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒரு மரமோ பாறையோ அது அதுவாகவே இருக்குது, எந்த ஒரு பெரிய பரிணாமம் அடையாமல் அந்த புயலோ வெள்ளமோ எது வந்தாலும் அந்த இதுக்கேற்ற சூழ்நிலைக்கு அது அதுவாக வாழ்ந்துட்டு போகுது, பெரிய எதிர்வினை இல்லாமல் அப்படிங்கிறத வந்து உணர முடிஞ்சது. ஸோ இந்த பயணத்தில் வந்து, இந்த வாசிப்பு பயணத்தில் வந்து இப்போ சொன்னது தான் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறத வந்து உணர முடியுது. மேபி இதுக்கப்புறமும் இந்த நிலை வந்து மாறலாம். ஏன்னா வாசிப்பின் மூலமாகவும் மாற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அனுபவம் மூலமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுனாலும் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நிசாந்த் கசன்ஜாகியோட சோர்பா த கிரீக் அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒரு படித்து புரிஞ்சிக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஒரு குழந்தைத்தன்மையோட ஒரு கல் ஒரு மேட்டுலேருந்து ஒரு பள்ளத்துக்கு ஒரு குட்டி கல்லை உருண்டு போச்சுன்னா அதை வந்து அப்படியே ஒரு குழந்தை எப்படி பார்க்குமோ அது மாதிரி ஒரு வெகுளித்தன்மையோட எந்த ஒரு ஈகோ, எந்த ஒரு வேறு நாலேஜையும் மண்டையில் வச்சுக்காம எம்டியாக ஒரு குழந்தையோட மனநிலையில் அதை முதன் முறையாக பார்க்குற மாதிரி பார்க்குற அந்த தன்மையும் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் அந்த புக்கு படிக்கும்போதும் வருது. ஸோ அப்போ எது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நம்ம உருவ வழிபாடு இதெல்லாமே வந்து எனக்கு ஒரு பண்பாட்டு கூட்டமாக தெரியுது. எப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணி அதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கி ஒருத்தவங்களால போக முடியுமாங்கிறது தெரியாதனால இந்த மாதிரி பக்தியின் மூலமாக ஒரு காலகட்டத்துக்கு சாமியை வந்து காலையில் எழுந்திரிச்சு கும்பிடுறது, அதுக்கப்புறம் அதுக்குன்னு பஜனைகள் வச்சு கும்பிட்றது, இதெல்லாமே வந்து இதன் மூலமாக அதுவும் ஒரு பிளாட்ஃபார்ம் தான் போகிறது அப்படிங்கிறத வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஸோ இது வந்து புதிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தது. ஏன்னா நோ தை செல்ஃப்ங்கிறது ஆச்சரியம் என்னென்னா, இதை படிக்க படிக்க பார்க்கும்பொழுது எல்லாருமே அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. JK, Osho, western philosophers, Buddha எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க, நோ தை செல்ஃப்ங்கிறது வராங்க. அதான் ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அப்போ அது என்ன இது என்னன்னு பிரித்து பார்க்கும்பொழுது ஜெயமோகன் அவரோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கிளாரிட்டியை கொடுக்குது. ஸோ இதுதான் அந்த ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தது. ஸோ இது இப்படி இருக்கும் பொழுது எனக்கு இதை பற்றியான ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது எதர்ச்சியாக வந்து செல்வராகவன் படம் வந்து மயக்கம் என்ன, தனுஷ் நடித்த அந்த படத்தில் வந்து என்னென்ன செய்தோம் இங்கே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு வந்து படத்தில் இருக்காது. நீங்கள் ஆல்பமாக நீங்கள் யூடியூப்லேயோ இதில் ஸ்பாட்டிஃபைல சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதோட லிரிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோ தை செல்ஃப்னு இருக்குல்ல, தன்னை அறிதல், நமக்குள்ளே தான் கடவுள் இருக்காருங்கிற அந்த ஞான மார்க்கம் இருக்குல்ல, அந்த ஞான மார்க்கத்தை நோக்கி அந்த லிரிக்ஸ் இருக்குது. ஆனால் அந்த லிரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவனே எழுதியிருப்பார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த லிரிக் படிக்கும் பொழுது. இவர் ஏதோ ஞான மார்க்கத்தை நோக்கி தான் இவரும் சொல்கிறாரு. அதை நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு லைனாக படிக்கிறேன். என்னென்ன செய்தோம் இங்கு இதுவரை வாழ்விலே, எங்கெங்கு போனோம் வந்தோம் விதி என்னும் பேரிலே, காணாத துயரம் கண்ணிலே, ஓயாத சலனம் நெஞ்சிலே. ஒரு ஸ்டேஜில் அந்த துயரம், சலனம், பயம் எல்லாமே நம்ம மனதுக்குள்ளே குடிக்கொள்ளுது. ஸோ அப்போ வந்து அவர் அடுத்த லிரிக்கில் என்ன எழுதுறாருன்னா, இறைவா சில நேரம் எண்ணியதுண்டு, உன்னை தேடி வந்ததும் உண்டு, சன்னதியில் சலனம் வெல்லுமா இறைவா அப்படின்னு கேட்குறாரு அவரே. ஸோ இந்த மாதிரி மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும் பொழுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் பொழுது, மனித வாழ்க்கையே அப்படி தானே வரும் பொழுது, நான் கடவுள் உன்கிட்ட வந்தால் அதெல்லாம் தீருமா, வரவா வந்தால் தீருமாங்கிற ஒரு கொஸ்டினோட அதில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன எழுதியிருக்காருன்னா, அன்பான புன்னகை செய்வாய், அழகான பார்வையில் கொள்வாய், நீ என்பது நான் அல்லவா விடை சொல்கிறாய். இந்த லிரிக் ரொம்ப முக்கியமான லிரிக்காக எனக்கு தோணுது. அதாவது அன்பான புன்னகை செய்வாய், அழகான பார்வையில் கொள்வாய்ங்கிறத வந்து நம்ம பக்தி மார்க்கமாக எடுத்துக்கிட்டாலும், அடுத்த அந்த லைன் வந்து ஞான மார்க்கத்துக்கு வருது. நீ என்பது நான் அல்லவா விடை சொல்கிறாய்ங்கிறது தான். நீ என்பது நான் அல்லவாங்கிறதே வந்து தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி அந்த ஒரு மீனிங்கை தான் கொடுக்குது. அடுத்து வந்து கல்லாக இருப்பவன் நீயா, கண்ணீரை துடைப்பவன் பொய்யா, உன் நெஞ்சிலே உனை வாங்கினால் கரை சேர்க்கிறாய் அப்படிங்கிற மாதிரி வருது. அதாவது நம்மளோட மனதில் அவரை வாங்கிக்கிட்டால் நம்ம வந்து அந்த விடுதலை அடைவோம், அதாவது இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கரை சேர்க்கிறாய்ங்கிற நிலைக்கு வருவோங்கிறத எழுதியிருக்கிறாரு. வாழ்க்கையின் பொருள்தான் என்ன, வாழ்ந்துதான் பார்த்தால் என்ன, கதை சொல்கிறாய் பயம் கொள்கிறாய். அதுக்கடுத்து இந்த கடவுளை வந்து நிறையா வகையாக அவர் வந்து சொல்கிறாரு. காலை சூரியன் ஆதிக்கமா, பாடும் பறவைகளின் போதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து உனது அரசாங்கமே பெருங்காடு, உலகம் அதிலே ஒரு சிறு கூடு, உன்னை அணைத்து கொண்டு உள்ளம் மருகி நின்றால் சுடும் தீயும் சுகமாய் தீண்டிடும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிப்பார். இன்னும் இருக்குது, இந்த லைன் நிறையா இருக்குது. ஃபைனலாக அவரோட முக்கியமான இன்னொரு லைன் வந்து, எண்ணில் கடவுள் யார் தேடுகிறோம், பொய்யாய் அவரின் பின் ஓடுகிறோம், கண்ணை பார்க்க வைத்த கல்லை பேச வைத்த பெரும் தாயின் கருணை மறைக்கிறோங்கிறத போடுவோம் சொல்லியிருப்பார். அதாவது நமக்குள்ளே இருக்கிற கடவுளை யார் தேடுறோம், அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ ஓடுறோம். அதுலேயும் இன்னொன்று சொல்லுவாங்க, மலையில் ஏறி வரும் பெருங்கூட்டம், நதியில் மூழ்கி எழும் பெருங்கூட்டம்னு சொல்லி எழுதியிருப்பார். ஸோ இப்படியும் போய் கடவுளை கும்பிட்றாங்க, பட்டு நமக்குள்ளே இருக்கிற கடவுளை தேடாமல் எங்கெங்கேயோ போகிறோங்கிற மாதிரி எழுதியிருப்பார். இந்த பாட்டை வந்து ஜிவி சூப்பராக போட்டிருப்பார். நீங்கள் வந்து அதை கேட்டு பாருங்கள். அது லிரிக் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது செல்வராகவனே எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டு, அது ரொம்ப ஸ்பெஷலான பாட்டுங்க. அடுத்த பாட்டு என்னென்னா, கடவுளும் நானும் பேசிடும் பொழுது இடையிலே இடையிலே தரகர்கள் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ் மேனனோட அவரே பாடியிருப்பார். அவரோட ஒரு ஆல்பம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பாட்டு மட்டும் போட்டிருக்காங்க. எப்படின்னா, அது ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். கார்கி கிட்ட, மதன் கார்கி கிட்ட சொல்லிட்டு, எனக்கு சில பாட்டு எழுதி கொடுங்க, அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நான் விஷுவல் பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்டிருப்பார். அப்படி பண்ணும் பொழுது அதுக்கு மியூசிக்கும் ராஜீவ் மேனனே போட்டிருப்பார். எப்படி பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, மதன் கார்கி வந்து திடீர்னு ஒரு 15 மினிட்ஸ் உட்காந்து 15 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே ஒரு பாட்டு எழுதிக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து ஏதாவது திடீர்னு ஒரு நாள் 15 மினிட்ஸ் வச்சு ஒரு பாட்டு எழுதுறது. இந்த மாதிரி மல்டிபிள் சாங்ஸ் எழுதி வச்சுட்டு அதை வந்து இவர்கிட்ட கொடுக்கறது. இதில் இப்போ இந்த சொல்கிற வந்திருக்கிற பாட்டை வந்து கண்டிப்பாக யாரும் சூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனால் அதை தான் அவர் ராஜீவ் மேனன் சூஸ் பண்ணி அதை விஷுவலாக கொண்டு வராரு. அவரே வந்து இசையமைச்சு அவரே பாடியிருப்பார். சூப்பராக இருக்கும். அதில் வந்து முக்கியமான லிரிக் என்னென்னா, அதுலேயும் வந்து இந்த ஞான மார்க்கத்தை ஓரியன்டாகவே இருக்கும். அதாவது எனக்குள் அவன் இருக்க, அவனுக்குள் நான் இருக்க, அவன் விழி நான் அறிய, என் மொழி அவன் அறிய, உடல் எனும் அகலில் உயிர் எனும் திரியில் அவன் எனில் எரிய ஒளி எனில் நிறைய அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். இதுவும் அந்த நோ தை செல்ஃப் தான், நமக்குள்ளே இருக்கிற கடவுளை கண்டடைகிறது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அந்த அந்த இடத்துல நீங்கள் வந்து அவேக்னிங் மூமெண்ட்டாக எடுத்துக்கலாம். அதாவது உடலை வந்து விளக்காகவும் அதில் இருக்கிற திரியை வந்து உயிராகவும் வச்சு அதில் ஏற்ற ஒளி தான் நீ, என்னோடய உடலும் உயிருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அவேக்னிங் மூமெண்ட்டு தான் நீ அப்படிங்கிற ஒளி அப்படிங்கிறத வந்து சூப்பராக சொல்லியிருப்பார். ஒரு சரியான ஒரு தத்துவம் சார்ந்த ஞான மார்க்கம் சார்ந்த ஒரு பாடல் இந்த ரெண்டு பாடலும். இதை பற்றியான தேடலில் இருக்கும்போது இது கிடச்சிது. இதே மாதிரி இன்னும் நம்ம வந்து படிக்கும் பொழுது ஏதாவது ஒரு புரிதல் வந்ததுன்னா பேசலாம். இதில் என்ன ஆச்சரியம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்னோடய மனநிலைக்கு என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நான் பேசுகிறேன். பட் இதை தாண்டி இன்னும் நிறைய மிராக்கிள்ஸ் இருக்கலாம்.
இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது அவரவர் நம்பிக்கைகள் சார்ந்ததாக இருக்கும். இப்போவும் கூட இதெல்லாம் படிச்சிட்டோனாலையும் இது இந்த மாதிரி நமக்குள்ளே தான் கடவுள் இருக்குங்கிற ஒரு புரிதல் மட்டும் இருக்கிறதுனாலையும் நான் ஒரு சில வழிபாடுகளை வந்து நிறுத்த என்னால் முடியல. ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அந்த பயணத்தை மேற்கொள்கிறேன். அந்த மலை பயணத்துக்கும் இந்த தரிசனத்தை நோக்கி அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போகிறேங்கிற அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. மொதல் போனதுக்கும் இப்போ போகிறதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. ஸோ இன்னும் இதில் ஒரு ஒரு பீச்சு மண்ணில் ஒரு துகள் எடுத்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் பெரிய கடல் இருக்குது. அதை நோக்கி இன்னும் நிறைய வழிகாட்டிகளோட இந்த ஆன்மீக பயணத்தை தொடருவோம். இப்போ புரியுது ஒரு ஆன்மீகம்னா இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறத வந்து ஒரு தொடக்கத்தில் இருக்கிறோங்கிறது புரியுது. இன்னும் வரும் நாட்களில் இது மாதிரி ஏதாவது ஒரு புரிதலோட நம்ம பேசலாம். இந்த இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு தோணுச்சுன்னா, ஸ்பிரிச்சுவல் எவால்யூஷனுங்கிற மாதிரி ஆன்மீக பரிணாம வளர்ச்சி அப்படி எழுதலாமா? ஏதோ ஒன்று எழுதலாம். ஏதோ ஒரு ஏன்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் மாறி இருக்குல்ல, அப்படி கூட வைக்கலாம். அப்படி கூட வச்சுக்கலாம். ஓகே, இன்னும் ஒரு நல்ல புத்தகங்கள்லேயோ படங்கள்லேயோ கண்டிப்பாக சந்திப்போம். எல்லாம் சரியாகும். நிம்மதியாக தூங்குங்க. நன்றி, வணக்கம்.